வணக்க மக்களே, புதினாவும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகளும். ஸோ இன்றைய ஆரோக்கிய பதிவில் மருத்துவ குணம் நிறைந்த புதினாவை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, புதினா சாப்பிட்றதால என்னென்ன நோய்களை நம்ம நிரந்தரமாக குணப்படுத்தலாம் அப்படின்றத பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். புதினா அப்படின்றது ஒரு வாசனை திறன் கொண்ட மூலிகை தாவரம் மக்களே. இந்த புதினா சமையலில் பெரும்பாலும் வாசனைக்காக மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறாங்க. நம்ம நம்மள பல பேரும் அப்படிதான் பயன்படுத்துகிறோம். இதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு இது யாரும் பயன்படுத்துறது கிடையாது. ஸோ அப்படி பயன்படுத்தினாலும் அப்படி பயன்படுத்துபவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. புதினா நீங்க சாப்பிட்றதால நம்மளுடைய உடல்ல என்னென்ன நோய்களை நம்ம குணப்படுத்தலாம் அப்படின்றத பத்தி வாங்க ஒவ்வொன்றா விரிவாக தெரிஞ்சுக்குவோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா புதினா ரொம்பவே ஆரோக்கியம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் மக்களே, கீரை வகைகளை சார்ந்தது. ஸோ அது என்னென்ன பயன்களை தருது அப்படின்றத பத்தி விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடலுக்கு நலன் தரக்கூடியது இந்த புதினா கீரைங்க மக்களே. புதினா எண்ணெயினை நீங்க தலைக்கோ அல்லது உடம்பிற்கோ நீங்க இந்த மாதிரி புதினா எண்ணெயை தேய்ச்சி குளிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்படியே நீங்க தொடர்ந்து குளிச்சுட்டு வர உங்களுடைய உடல் சூடு நீங்கி உடலுக்கு குளிர்ச்சி கிடைக்கும். ஸோ அந்த வகையில புதினா எண்ணெயை நீங்க பயன்படுத்தலாம். மேலும் புதினா உங்களுக்கு அலர்ஜி, அந்த ஒவ்வாமைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஒவ்வாமை, சளித்தொல்லை, பல்வலி, செரிமான கோளாறுகள் போன்ற பல வகையான நோய்களை சரி செய்யும் மக்களே. ஸோ அந்த வகையில் உடலுக்கு நலன் தரக்கூடியதாக புதினா இருக்கு, நீங்க எடுத்துக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு ஆஸ்துமா நோய் இருக்கா? ஆஸ்துமா நோயை குணப்படுத்தக்கூடியது இந்த புதினா மக்களே. ஆஸ்துமா அப்படின்னு சொல்லக்கூடிய கொடிய நோய் மனிதனுடைய நுரையீரல் பகுதியை பாதிப்படைய செஞ்சு சுவாச கோளாறு பிரச்சனையை ஏற்படுத்துது. ஆஸ்துமா அப்படின்றது ஒவ்வாமை போன்ற நோயாலும் வருது. ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்க புதினாவை பக்குவமாக செஞ்சு சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா மூச்சு விடுதல சிரமம் இருக்கிறவங்களுக்கும் இந்த இந்த புதினாவை நீங்க கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இது விரைவில் ஆஸ்துமா நோயையும் மூச்சு விடுதல் ஏற்படக்கூடிய சிரமத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்திடும். ஸோ அந்த வகையில் நீங்க இதை எடுத்துக்கலாம். குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில நீங்க அவதிப்படுறீங்க அப்படின்னா புதினாவை நீங்க எடுத்துக்கோங்க, அந்த பிரச்சனையை இது கியூர் பண்ணிடும். புதினா எண்ணெய் எரிச்சல் கொண்ட குடலிற்கு ஒரு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. புதினா குடல்ல இருக்கக்கூடிய தசைப்பிடிப்பினை குறைத்து குடல்ல உண்டாகக்கூடிய எரிச்சலை சரி செய்யுது மக்கள். தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா தொடர்ச்சியாக வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்க எல்லாம் சிறிதளவு புதினாவை எடுத்து சாப்பிட்டு வந்தாலே வயிற்றுப்போக்கு பிரச்சனை முற்றிலுமாக குணமாகும் அப்படின்றத குறிப்பாக வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். தலைவலி ஏற்பட்டா தடுக்கக்கூடியது இந்த புதினாவாக தான் மக்கள் இருக்கும். ஒற்றை தலைவலி உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒற்றை தலை உள்ளவர்கள்லாம், ஒற்றை தலைவலி இருக்கிறவங்கலாம் புதினா எண்ணெயை தலையில தேய்த்து தேய்த்திட்டே இருந்தாங்க, தேய்த்து வர தொடர்ந்து தேய்ச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஒற்றை தலைவலி அவங்களுக்கு குணமாயிடும். மேலும் ஒற்றை தலைவலியால் அடிக்கடி அவதிப்படுறவங்கலாம் புதினாவை அரைச்சி நெத்தியில பத்து முறை போட்டு வந்தாங்க அப்படின்னா விரைவில் சரியாயிடும். ஸோ ஒற்றை தலைவலி உங்களுக்கு இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா புதினா எண்ணெயை நீங்க தேய்ச்சி வரும்போது சரியாயிடும். ஒற்றை தலைவலியில நீங்க அடிக்கடி அவதிப்படுறீங்க அப்படின்னா புதினாவை அரைச்சி நெத்தியில பத்து முறை போடுங்க, சரியா போயிடும். பாலூட்டக்கூடிய தாய்மார்களுக்கு புதினா ரொம்பவே அவசியம்.
ஆறு மாத காலம் வரைக்குமே பிறந்த குழந்தைக்கு பால் கொடுக்கிறது மிகவும் அவசியம். ஸோ இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தாய்மார்களிடம் குழந்தைகள் அழுத்தி பால் குடிக்கிறதால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த மார்பகத்தில் காயங்கள் மற்றும் வலி உண்டாகும். ஸோ பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் புதினா இலையை சாப்பிட்டு வர மார்பக காம்புகளில் உண்டாகக்கூடிய வலி மற்றும் காயங்களை அது பெரிதும் பாதிப்படையாமல் நமக்கு குறைச்சிரும். வாய் துர்நாற்றம் நீங்க நீங்க புதினாவை எடுத்துக்கலாம். உணவுகள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாயில புதினா இலைகளை போட்டு மென்று சாப்பிட்டாலே வாய் துர்நாற்றம் பிரச்சனை இருக்காது. உணவிலிருந்து பற்கள் மற்றும் ஈறுகளினுடைய இடுக்கு பகுதிகளை தங்கக்கூடிய கிருமிகளை புதினா இலை சாற்றிலிருந்து வேதிப்பொருட்கள் உங்களுக்கு முற்றிலுமாக அழித்து பற்கள் மற்றும் ஈறுகளை பாதுகாக்க வச்சு பாதுகாப்பாக வச்சிருக்கும். ஸோ அதுக்காக வாய் துர்நாற்றம் நீங்க அந்த பற்கள் இருக்கக்கூடிய ஈறுகள் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்க நீங்க புதினா இலையை எடுத்துக்கலாம். புதினா இலையை சாறாகவும் நீங்க எடுத்துக்கலாம். வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்? புதினாவை நீங்க பயன்படுத்தலாம் மக்களே. சிலருக்கு சாதாரணமாக வாமிட் பிரச்சனை ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியில அதிகமாக வந்து டிராவல் பண்ணாங்க அப்படின்னா, பயணிச்சாங்கன்னா அவங்களுக்கு வாமிட் ஏற்படும், வாந்தி ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு இருக்கும், வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதிகமாக வாமிட் எடுக்கிறவங்கெல்லாம் புதினா இலைகளை நசுக்கி அந்த இலைகளினுடைய வாசனையை முகர்ந்து வர வாமிட் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். மேலும் வயிற்றை புரட்டி வாந்தி வரக்கூடிய நிலையில இருக்கிற வயிற்று வாந்தி ஒரு மாதிரி புரட்டி புரட்டி வரும். ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி அதிகமாக வாந்தி எடுக்கக்கூடிய நிலையில இருக்கிறவங்கெல்லாம் அதற்கு முன்பே சிறிது புதினா இலைகளை சாப்பிடுவதால வாந்தி ஏற்படாமல் தவிர்க்கலாம் அப்படின்றத மருத்துவர்களும் உணவு நிபுணர்களும் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக குறிப்பிடுறாங்க. ஸோ இவ்வளவு மருத்துவ நன்மைகள் இருந்திருக்கக்கூடிய புதினா இலைகளை நீங்க தொடர்ந்து சாப்பிடுங்க. புதினா நன்மைகள் புதினா இலைகளில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.